Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, தற்போது எந்த பக்கம் திரும்பினாலும் போர் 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 என்று நாடுகளுக்கிடையே போர் நடந்து கொண்டு இருக்கின்ற நண்பர்களே, சென்ற வாரம் ஞாயிற்றுக்கிழமை தான் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. சுமார் 300க்கும் மேற்பட்ட மிசைல்கள், ட்ரோன்கள் ஆகியவற்றை அனுப்பி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. ஆனால் America, பிரான்ஸ், ஜோர்டான், பிரிட்டன் போன்ற நாடுகளின் உதவியுடன் அந்த நாடுகளின் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வைத்து இஸ்ரேல் தனது நாட்டிற்குள் அந்த மிசைல் அனைத்தும் வராத வண்ணம் தடுத்துவிட்டது. இருப்பினும் 7 மிசைல்கள் மட்டும் இந்த டிஃபென்ஸ் சிஸ்டத்தை, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை மீறி உள்ளே சென்று தாக்கியதில் ஒரு ஏர்பேஸ் தாக்கப்பட்டதாக நாம் ஏற்கனவே நமது Indraiya News சேனலில் விவரம் தெரிவித்திருந்தோம் நண்பர்களே. தொடர்ந்து ஈரான் தாக்கிய தாக்குதலுக்கு மறு தாக்குதல் கொடுப்பதற்காக இஸ்ரேல் தாக்குதல் நடத்துமா என்ற விவாதங்கள் பல இடங்களில் நடந்து வருகின்றன நண்பர்களே. தற்போதுள்ள விவரங்களின்படி இஸ்ரேல் மீண்டும் திரும்ப ஈரானை தாக்குவதற்கான வாய்ப்பு இல்லை என்றே தெரிகிறது நண்பர்களே. ஏனென்றால் ஏற்கனவே அது காசா பகுதியிலும் ரஃபா பகுதியிலும் உள்ள ஹமாஸ் போராளிகளை அடக்கி வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இருக்கும்போது அது தனது எண்ணத்தை மாற்றி ஈரான் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பித்தால் ஈரான் மிக கடுமையான தாக்குதல் கொடுக்கும் என்று ஏற்கனவே எச்சரித்துள்ளது. ஆகவே இரு நாடுகளுக்கும் இடையே பெரிய அளவிலான போர் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அமெரிக்காவும் அதன் தோழமை நாடுகளும் கருதுகின்றன நண்பர்களே. இதன் காரணமாக இஸ்ரேல் ஈரான் மீது போர் தொடுக்க வேண்டாம் என அனைத்து மேற்கத்திய நாடுகளும் அமெரிக்காவும் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள இஸ்ரேலின் நட்பு நாடுகளுமே இஸ்ரேலை மறுதாக்குதல் நடத்த வேண்டாம் என அறிவுறுத்தி வருகின்றன. ஈரான் மீது மறுதாக்குதல் நடத்துவதற்கு பதிலாக மறைமுகமான தாக்குதல்களை ஏற்கனவே பல வருடங்களாக ஈரான் மீது இஸ்ரேல் நடத்தி வருவது போல் இஸ்ரேல் தான் இந்த தாக்குதலை நடத்தியது என்று தெரியாத வண்ணம் சில தாக்குதல்களை ஈரானில் இஸ்ரேல் நடத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து வருகிறது நண்பர்களே. அது எப்போது நடக்கும், என்று நடக்கும், எவ்வாறு நடக்கும் என்பதை பற்றியெல்லாம் அது அறிவிக்கவில்லை. ஆகவே மறைமுகமான தாக்குதல் என்று கூறும்போது ஈரான் நாட்டில் உள்ள ஏதாவது ஒரு அணுமின் சக்தி தயாரிக்கக்கூடிய இடங்கள் அல்லது அணு உலை இருக்கக்கூடிய இடங்கள் அல்லது ஆர்மி பேஸ் இருக்கக்கூடிய இடங்கள் அல்லது முக்கியமான நபர்கள் என இவ்வாறு இந்த விஷயத்தை சற்று தள்ளி வைத்து ஈரான் மீது பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தலாம் என்று முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. இந்த ஈரான் இஸ்ரேல் போரில் அதிகமான நஷ்டம் ஏற்பட்டது இஸ்ரேல் நாட்டிற்கு தான் நண்பர்களே.
3 லட்சம் US dollar மதிப்பில் ட்ரோன்களை அனுப்பி அது ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. அதை தடுப்பதற்காக இஸ்ரேல் ஏராளமான அளவில் செலவு செய்யப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது நண்பர்களே. ஆகவே தனது நாட்டில் அமைக்கப்பட்டுள்ள ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மற்றும் America, பிரிட்டன், ஜோர்டான், பிரான்ஸ் போன்ற நாடுகள் பயன்படுத்திய எதிர்த்தாக்குதல் மிசைல்கள் இவற்றையெல்லாம் கணக்கிட்டால் ஏராளமான செலவு ஆகிறது நண்பர்களே. ஒரு எதிர்த்தாக்குதல் மிசைலின் விலை
1 லட்சம்
US dollar இருக்கும் என்று கூறுகிறார்கள். ஆகவே 300க்கும் மேற்பட்ட அந்த மிசைலை அழிப்பதற்கு இஸ்ரேல் ஏராளமான செலவுகளை செய்ய வேண்டியிருந்திருக்கும். ஆனால் 3 லட்சம் US dollar மதிப்பிலான தொகையை செலவு செய்து குறைந்த செலவில் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது நண்பர்களே. தொடர்ந்து இஸ்ரேல் மறு தாக்குதல் ஈரான் மீது நடத்த வேண்டியிருக்கும் என்று விரும்பினால் அதற்கான செலவுகள் அதிக அளவில் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அதற்கு தற்போதைய ஆயுதங்கள் குறைபாடும் ஏற்பட்டுள்ளது. ஹமாஸ் போராளிகளை ஒடுக்குவதற்காக அவர்கள் மீது பயன்படுத்தப்பட்ட ஆர்ட்டிலரி கன்ஸ், அமுனேஷன் மற்றும் மிசைல்கள் என அனைத்து வகையிலுமே குறைவு ஏற்பட்டுள்ளது. இவை எல்லாமே America நாடு இஸ்ரேல் நாட்டிற்கு சப்ளை செய்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. ஈரான் மீது தாக்குதல் நடத்த சென்றால் America தனது சப்ளையை நிறுத்திவிடும். ஹமாஸ் போராளிகளை தாக்குதல் நடத்துவது என்பது முடியாத ஒரு நிலை இஸ்ரேலுக்கு ஏற்படலாம் நண்பர்களே. ஆகவே தற்போது ஈரானை மீண்டும் தாக்குவதில்லை என்று இஸ்ரேல் முடிவெடுத்துள்ளதாக தெரிகிறது. இதற்கிடையில் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குவதற்கு America உதவி செய்தால் ரஷ்யா தான் ஈரான் நாட்டிற்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்யப்படும் என அவர் எச்சரித்துள்ளார் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் பைடன் அவர்கள் இந்த விஷயத்தில் இந்த மத்திய கிழக்கு பகுதியில் அதிகமான போர் வந்துவிடக்கூடாது என்பதில் குறியாக இருக்கின்றார். ஏனென்றால் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்கினால் அது பல விதத்தில் பெரிய போராக மாறும். ஏனென்றால் ஈரானுக்கு சப்போர்ட்டாக உள்ள ஹமாஸ் போராளிகள், ஏமன் நாட்டில் உள்ள ஹவுதிஸ் போராளிகள், லெபனானில் உள்ள ஹஸ்புல்லா போராளிகள் என அனைவருமே ஈரான் நாட்டிற்கு ஆதரவாக அவர்கள் இந்த காலத்தில் குதிப்பார்கள். ஈரான் நாட்டை விட லெபனான் நாட்டில் உள்ள ஹெஸ்புல்லா போராளிகள் மிக அதிக அளவிலான ஆயுதங்களையும் மிக சிறந்த ஆயுதங்களையும் வைத்துள்ளார்கள். ஆகவே அவர்களும் போரில் இறங்கினால் இஸ்ரேல் பாடு மிக திண்டாட்டமாகிவிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த போரில் America தலையிடக்கூடாது என ஈரான் ஏற்கனவே எச்சரித்துள்ளது. ஆகவே America தலையிட்டால் America வைத்துள்ள இராணுவ தளங்களின் மீது இஸ்ரேல் ஈரான் தாக்குதல் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகும். ஆகவே அமெரிக்காவும் இந்த போரில் இறங்க வேண்டியிருக்கும். அவ்வாறு America போரில் இறங்கும்போது ரஷ்யா ஈரான் நாட்டிற்கு வேண்டிய அனைத்து உதவிகளும் செய்வோம், நாங்களும் இந்த போரில் இறங்க வேண்டியிருக்கும் என அவர் எச்சரித்துள்ளார் நண்பர்களே. ஆகவே இந்த அளவிற்கு இந்த போர் சென்றுவிடும் என்ற காரணத்தினால் அனைத்து நாடுகளும் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்த வேண்டாம் என அறிவுறுத்தி வருகின்றன நண்பர்களே.
நண்பர்களே, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இவ்வாறு ஒரு போர் பதற்றம் நிலவி கொண்டிருக்கும் போது அமெரிக்காவில் ஜப்பான் நாட்டின் பிரதமர் மற்றும் Philippines நாட்டின் பிரசிடென்ட் ஆகியோர் சென்று அங்கு ஒரு முத்தரப்பு கூட்டம் நடத்தப்பட்டது. அதில் Philippines நாட்டிற்கும் ஜப்பான் நாட்டிற்கும் தேவையான அனைத்து வகையான உதவிகளையும் America செய்யும் என தெரிவித்துள்ள நண்பர்களே, தற்போது Philippines நாட்டிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே சலக் நிப் 24 என்ற ஒரு போர் ஒத்திகை ஒன்று நடந்து வருகிறது.
Perfect. All right, ready? 1, 2, 3.
Philippines நாட்டிற்கு மேற்கு பகுதியில் உள்ள அந்த கடற்பகுதியில் சலக் நிப் 24 என்ற போர் ஒத்திகை நடந்து வருகிறது நண்பர்களே. இந்த போர் ஒத்திகையில் America மிக லேட்டஸ்டான புதுவகை மிசைல் சிஸ்டம் ஒன்றினை பயன்படுத்தி அதனை சோதனை செய்ய உள்ளது நண்பர்களே. Luzon straight என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் ஒரு புதுவையான லேண்ட் பேஸ்ட் மிசைல் சிஸ்டம் ஒன்றினை அது தற்போது இந்த போர் ஒத்திகையில் நிறுவியுள்ளது. இந்த புதுவகை மிசைல் சிஸ்டத்தின் பெயர் டைஃபான் என்று பெயரிட்டுள்ளது நண்பர்களே. இந்த Tiphon missile சிஸ்டமானது லேண்ட் பேஸ்டு மிசைல் சிஸ்டம். இது ஆசியா கண்டத்தை பிரிக்கக்கூடிய இந்த Luzon என்ற வளைகுடா பகுதியில் இந்த டைஃபான் என்ற லேண்ட் பேஸ்ட் மிசைல் சிஸ்டத்தை America இந்த போர் ஒத்திகையில் நிறுவியுள்ளது நண்பர்களே. இந்த டைஃபான் என்று சொல்லக்கூடிய இந்த மிசைல் சிஸ்டத்தில் டொமஹாக் என்று சொல்லக்கூடிய மிசைல்கள் உள்ளன.
இவை 600 முதல் 1600 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய வகையிலான மிசைல்கள். இவற்றில் சாதாரண தாக்குதல் சாதனம் மற்றும் நியூக்ளியர் தாக்குதல் சாதனம், வார்ஹெட்ஸ் ஆகியவற்றை இவற்றை இணைத்து தாக்க முடியும் என்று கூறுகிறார் நண்பர்களே. இவை Luzon வளைகுடா பகுதியை பாதுகாப்பது மட்டுமில்லாமல் சீனா நாட்டின் உள்பகுதியில் உள்ள அனைத்து வகையான ஆர்மி பேஸ்களையும் தாக்க முடியும் என்று கூறுகிறார் நண்பர்களே. Tiphon என்று சொல்லக்கூடிய இந்த மிசைல் சிஸ்டம் தொடர்ந்து இந்த Luzon straight பகுதியில் நிலைநிறுத்தி வைக்கப்படும். இது தென்சீன கடல் பகுதியில் Philippines மற்றும் ஜப்பான் நாட்டிற்கு பாதுகாப்பாக சீனா எந்த விதமான தாக்குதலை நடத்த ஆரம்பித்தாலும் இந்த Tiphon என்ற மிசைல் சிஸ்டம் அவற்றை தடுத்துவிடும் என்று America கூறி வருகிறது நண்பர்களே. இவற்றில் SM 6 என்று சொல்லக்கூடிய ஒரு ஷார்ட் ரேஞ்ச் பேலிஸ்டிக் மிசைல்களும் உள்ளன. இவற்றிலும் நியூக்ளியர் வார்ஹெட்களை தாக்குதல் சாதனங்களை பொருத்த முடியும் என்று கூறுகிறார்கள். இவையும் சீனா பகுதி முழுவதுமே கவர் செய்யக்கூடிய அளவில் இந்த SM 6 என்று சொல்லக்கூடிய இந்த பலிஸ்டிக் மிசைல் இந்த Tiphon ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் உள்ள நண்பர்களே. தென்சீன கடல் பகுதியில் சீனா அதிகமாக பிற நாடுகளுக்கு தொந்தரவு செய்து வருவதும், தனது எல்கையை மீறி தனது கடற்பரப்பையும் மீறி மற்ற நாட்டின் கடற்பரப்பு அனைத்தும் தனக்கு சொந்தமானது என்று கூறி சீனா தொந்தரவு செய்து வருவதை தடுப்பதற்காக இவ்வாறு சலக்னிப் 24 என்ற போர் ஒத்திகையை தற்போது Philippines உம் America வும் செய்து வருகின்றன. இந்த போர் ஒத்திகை வருடந்தோறும் நடக்கக்கூடிய மிக ரெகுலரான போர் ஒத்திகை நண்பர்களே. ஆனால் இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த போர் ஒத்திகையில் Tiphon என்ற இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தினை Luzon straight பகுதியில் வைத்து ஜப்பான் மற்றும் Philippines நாடுகளுக்கு உதவுவதற்காக இது பயன்படுத்தப்படுகிறது நண்பர்களே. ஏற்கனவே Philippines தனது நாட்டில் உள்ள 9 ஆர்மி பேஸ்களை America பயன்படுத்திக் கொள்ள அனுமதி அளித்துள்ளது. ஆகவே இந்த இடங்களிலெல்லாம் Philippines நாடுகளில் 9 இடங்களில் அமெரிக்க இராணுவம் தனது இராணுவ வீரர்களையும் தனது பிற தாக்குதல் ஆயுதங்களையும் அங்கு வைத்து பராமரித்து வருகிறது. ஆகவே சீனா அவ்வளவு எளிதாக Philippines ஐயோ அல்லது ஜப்பானையோ தாக்கிவிடலாம் என்று நினைப்பது அது எதுவும் நடக்கக்கூடிய காரியமாக தெரியவில்லை நண்பர்களே. ஆகவே Japan, Philippines, America, Australia, South Korea போன்ற இந்த நாடுகள் எல்லாமே America வுடன் சேர்ந்து சீனாவை தாக்கக்கூடிய அளவில் மிக முக்கியமான mutual defence support, mutual defence treaty என்ற ஒன்றில் இந்த நாடுகள் கையெழுத்திட்டுள்ளன. ஆகவே இந்த நாடுகளுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் America உடனடியாக வந்து இந்த நாடுகளுக்கு தனது இராணுவத்தை வைத்து எதிரி நாட்டு இராணுவத்தை தாக்கக்கூடிய ஒரு ட்ரீட்டி அமைக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.